தமிழ் சொந்தங்களே வணக்கம். கோயம்புத்தூரில் வைஷ்ணவி என்ற பெண் கோயம்புத்தூர் காவல்துறை கமிஷனரிடம் ஒரு புகார் மனுவை அளித்துள்ளது. வைஷ்ணவி என்ற பெண் டிவிகே கட்சியில் இருந்து இப்பொழுது 3 மாதத்திற்கு முன்பு அந்த கட்சியில் இருந்து வெளியேறி திமுகவில் போய் இணைத்து கொண்ட பெண். அந்த பெண் இப்பொழுது ஒரு புகார் தெரிவித்துள்ளது. என்ன புகார் என்றால், அந்த பொண்ணை இணையதளத்தில் ஆபாசமாக சித்தரித்து ஆபாச வார்த்தைகளால் பயன்படுத்தி பல இடையூறுகள், பல பல தொல்லைகள் வந்ததாக வர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படிங்கிற தலைப்பில் அது வந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லி அந்த புகார் மனுவை கொடுக்கும்போது தமிழக வெற்றிக்கழக தலைவருடைய தலைவர் விஜய் அவர்களையும் சேர்த்து அந்த புகார் மனுவை கொடுத்துள்ளது. விஜய் அவர்களையும் சேர்த்து கொடுத்துள்ளது. இது இப்பொழுது தொழில்நுட்பங்கள் எத்தனையோ வந்துவிட்டது. ஒருவரை பற்றி எப்படி வேண்டுமானாலும் சித்தரித்து இணையதளங்களில் ஊடகங்களில் உருவத்தை கேலி கிண்டல் செய்து பதிவிட்டு விடலாம். அந்த அளவுக்கு தொழில்நுட்பங்கள் வளர்ந்து விட்டன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பெண் தனக்கு இப்படி அடிக்கடி இது வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்கள் ஒரு பதிலையும் கூறவில்லை. அதனால் நான் பொறுத்து பார்த்தேன். இப்பொழுது அவரையும் சேர்த்து நான் புகாரை காவல்துறை அதிகாரிகளிடம் கொடுத்துள்ளேன் என்று கூறுகிறது. இது எப்படி மக்கள் பார்வைக்கே விட்டு விடுவோம். முதல்ல வைஷ்ணவிங்கிற பெண் ஒரு பெண், அது ஒரு குழந்தை தன்மையான பெண் போல தெரியும். பெண்களை மதிக்க வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். பெண்களை மதிக்கக்கூடிய மண் தான் இந்த தமிழக மண். வர்ச்சுவல் வாரியர்ஸ் அவர்கள் எனக்கு உதவிகரமாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி அவர் அனைத்து தமிழகத்தில் எங்கெங்கு உள்ள தொண்டர்கள் இருக்கிறார்களோ அனைத்தையும் சேர்த்து தான் சொன்னார். அப்படியே ஒரு சில இடங்களில் அந்த மாதிரி வேறு யாராவது ஒரு நபர்கள் அந்த மாதிரி செய்திருந்தால் அதை ஆதாரமாக கொண்டு காவல்துறை அதிகாரிகளிடம் கொண்டு இந்த மாதிரி எனக்கு வருகிறது, இந்த ஐடியில் இருந்து வருகிறது, இந்த நேமில் இருந்து வருகிறது, எனக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், நான் பொறுத்து பார்த்தேன், அதனால் பொறுக்க முடியவில்லை, நான் உங்களிடம் வந்து புகார் மனுவை தெரிவித்துள்ளேன் அப்படின்னு என்று சொல்வது பொருத்தமானது. பொருத்தமானது என்று தமிழக மக்கள் அனைவருக்கும் தெரியும். இதுதான் உண்மை. இதை விட்டுவிட்டு கட்சி தலைவர் விஜய் மீது அவரின் மீதும் புகார் அளிப்பது வந்து எந்த வகையான லாஜிக் இருக்கின்றது, எந்த வகையான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது? அப்போ அவருடைய பெயருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தானே இந்த பெண் செய்கிறது. பெண்களை மதிக்கவில்லை அப்படி என்று சொல்கிறது. பெண்களை பாதுகாப்பாக நாம் வைத்திருப்போம், பாதுகாப்பு கொடுப்போம், அண்ணனாக இருப்பேன், அரணாக இருப்பேன், நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம் என்று எத்தனையோ அவர் கையெழுத்திட்ட பேப்பர்களை எடுத்து பெண்களே ஒவ்வொரு இடங்களிலும் விநியோகம் செய்து, தமிழ்நாட்டில் பல இடங்களில் விநியோகம் செய்து அதை கைது செய்தும் சில பெண்கள் வைத்திருந்து சென்றிருக்கிறார்கள். அந்த அளவுக்கு அவர் வந்து பெண்களை மதித்து நடக்கின்றார். இந்த நிலையில் இப்படி ஒரு புகார் மனுவை அவர் மீதே அவரையும் சேர்த்து கொடுப்பது எந்த வகையில் சாத்தியமாகும்? அது வந்து அவருக்கு வந்து அவப்பெயரை ஏற்படுத்தும் உள்நோக்கத்தோடு தானே இதை செய்திருக்கிறது இந்த பெண். காவல்துறையிடம் முறையிட வேண்டும், காவல்துறையிடம் புகார் அளிக்க வேண்டும், காவல்துறை இதற்கு சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த மாதிரியான செயல்களை செய்பவர்கள் யாரோ அவர்களை கண்டுபிடித்து அவர்கள் யாராக இருந்தாலும் செய்து அதற்கு உரிய பனிஷ்மெண்ட்டை அவர்களுக்கு வழங்க வேண்டும். இதுதான் வந்து எல்லோரும் மனதிலும் வரக்கூடியவை. அது அந்த கட்சி இந்த கட்சி, இந்த கட்சி பெண்ணு அந்த கட்சி பெண்ணு அப்படின்லாம் பார்க்குறது இங்கே இல்லை. அந்த பெண் தான் அதுவாக வந்து இணைந்து கொண்டு கட்சியில் இருந்தது. பிறகு வந்து நான் சுயமரியாதையை இழந்து நிற்கின்றேன், சுயமரியாதை இழந்து தான் நான் வேலை செய்ய வேண்டுமா, அதனால் நான் கட்சியை விட்டு வெளியேறுகிறேன் என்று திமுகவுக்கு போய்விட்டது. சரி, போய் இருக்கும்போது ஒவ்வொரு குறைகளாக அது சொல்லிக்கொண்டு ஊடகங்களில் பேசிக்கொண்டு இருக்கின்றது. அது கருத்து சம்பந்தப்பட்டது. கருத்தை கருத்தாக மோத வேண்டும் என்று அதையே சொல்கிறது அந்த பெண். சரி, அப்படியே இருக்கட்டும். இப்படி ஒரு ஆபாசமான அசிங்கமான செயல்களை செய்தவர்கள் யார் என்று தெரியவில்லை உங்களுக்கு. அப்பொழுது வந்து காவல்துறையிடம் வந்து நீங்கள் தான் எனக்கு இதற்கு ஒரு கண்டுபிடித்து சொல்ல வேண்டும், இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், எனக்கு ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்று காவல்துறையிடம் முறையிட வேண்டும் விட்டுவிட்டு கட்சி தலைவரை கொண்டு கம்ப்ளைண்ட் செய்து அவரை அசிங்கப்படுத்தி அவரை களங்கப்படுத்தி இப்படி பேட்டி கொடுத்து இந்த மாதிரி செய்கிறது வேலைகள், இது எந்த இதற்கு பின்னணியில் அப்போ யார் இருக்கிறார்கள், இவர்கள் யாருடைய தூண்டுகோலின் மீது இந்த பெண் இப்படி செய்திருக்கின்றது?
ஒரு தவறு நடந்திருக்கின்றது, அந்த பெண்ணுக்கு தவறு இழைக்கப்பட்டிருந்தது என்றால் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. காவல்துறையிடம் கொடுத்தால் காவல்துறை நடவடிக்கை எடுக்கும். அந்த குற்றம் செய்தவர்கள் கண்டுபிடிக்கப்படுவார், தண்டிக்கப்படுவார்கள். அதுக்காக எந்த சம்மந்தமே இல்லாமல் ஒரு கட்சி தலைவர், ஒரு தமிழக அளவில் பெயர் பெற்ற ஒரு தலைவராக இப்பொழுது அவர் நடிகராக இருந்து பிறகு மக்கள் பணி செய்து பிறகு வந்து கல்விக்கு உதாரணமாக அந்த பெண் கூட சொல்லிச்சு, பெரியார் வந்து கரண்டியை எடுத்துவிட்டு புக்ஸை கொடுங்கள் பெண்களுக்கு அப்படின்னு பெரியார் சொன்னார்னு சொல்லிச்சே. ஆனால் வந்து அதே வேலையை தானே விஜயும் செய்து கொண்டு இருக்கின்றார். வருடம் வருடம் அந்த பெண்கள் அதிக மதிப்பெண் பெற்ற பெண்களுக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக மறுவருடம் அதை பார்த்து இன்னும் ஊக்கப்படுத்தி அந்த படிப்பில் உயர வேண்டும், பெண்கள் வளர வேண்டும் என்பதற்காகத்தானே இப்போது 3 ஆண்டு காலமாக தொடர்ந்தும் செய்து கொண்டிருக்கின்றார். இனிமேலும் செய்து கொண்டிருக்க வருவார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த பெண் இப்படி வந்து செய்கிறதே, இது திமுகவில் இருந்து செய்கிறது, திமுக கட்சியில் இருந்து செய்யப்படுகிறது. திமுகவில் இருந்து எவ்வளவோ அவதூறுகள் அவர் மீது பரப்பப்படுகின்றது. அப்போ திமுகவின் தூண்டுகோலில் இந்த பெண் வந்து இப்படி அவர் விஜய் மீதே புகார் கொடுத்திருக்கலாம் என்று நினைக்கலாம் அல்லவா? அதை உங்களுக்கே விட்டு விடுகிறேன். மக்களாகிய நீங்களே முடிவு செய்து விடுங்கள். இப்படி செய்வது இது சாத்தியமா? அந்த பெண் செய்வது நியாயமா? பெண், அதை நம்ம மதிப்போம். பெண்ணை தாயாக மதிக்கக்கூடியவங்க தான் தமிழக மக்கள். அதில் சில பதறுகள், சில வேஸ்ட்டுகள் இந்த மாதிரியான வேலைகளை செய்து இப்போ தொழில்நுட்பங்கள் அதில் நிறைய வந்து விட்டதுனால இந்த மாதிரி வேலைகளெல்லாம் செய்கிறாங்க. அதை மறுக்க முடியாது. அதுக்கு தான் சைபர் கிரைம் போலீஸ் இருக்கிறார்கள். அவர்களிடம் அந்த இது புகார் செய்தால் அவர்கள் அதை முடித்து விடுவார்கள் அந்த பிரச்சனையை. இப்போது தலைவர் விஜய் மீது புகார் அளித்திருக்கின்றதே, இது சப்போஸ் இது வந்து யாரோ ஒரு அடையாளம் தெரியாத நபர் இந்த மாதிரி வேலைகளை செய்திருக்கிறார் என்றால், அப்போ விஜய் மீது புகார் அளித்துள்ள இந்த பெண் மீது மான நஷ்ட வழக்கு பதியலாம் அல்லவா? அதுக்கு பொருத்தமான வகையில் தானே அது வரும். இந்த பெண் செய்வது ஒரு நியாயமற்ற செயல். இது விளம்பரத்துக்காக செய்கிறது என்று வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. வேறு அரசியல் ரீதியாக பார்த்தால் இதற்கு பின்னணியில் திமுகவின் தூண்டுகோல் இருக்கின்றது, அப்படி கூட நம்மால் நினைக்க முடிகின்றது. இது காவல்துறை இதுக்கு நடவடிக்கை எடுத்து சரியான குற்றவாளியை கண்டுபிடித்து அதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும், அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். ஆனால் கட்சி தலைவர் விஜய் மீது அவதூறாக இப்படி வழக்கு கொடுத்திருந்த மீது போடப்பட்ட வழக்குக்கு இந்த பெண் மான நஷ்ட வழக்கை சந்திக்க நேரிடும். அதுதான முறை. இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் தேவையற்ற செயல். ஒரு கட்சியில் இருக்கிறாங்கன்னா அந்த கட்சியில் ஒரு பொறுப்பில் இருந்தால் ஒருவர் அது உயர்ந்த பொறுப்பில் இருப்பவர்கள் அந்த அடிமட்டத்தில் இருக்க தொண்டர்கள் யாராவது தவறு செய்துவிட்டால் அவர்கள் தவறு செய்தவர்களை அந்த கட்சியிலிருந்து நீக்குவார்கள். அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் என்றால் அந்த கட்சியிலிருந்து நீக்கி அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கூட நீக்கி விடுவார்கள்.
அப்படி இருக்கும் சூழ்நிலையில் ஒரு தலைவர் மீது இப்படி ஒரு அவாண்ட பழியை சுமத்துவது இது ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு செயல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.